என் கையில ஒரு பட்டியலே இருக்கு. நான் ஆதாரத்தோடு தான் பேசுவேன். வாய்க்கு வந்து அப்படியெல்லாம் உளறிட்டு போக மாட்டேன். ஏனென்றால் நான் கலைஞருடைய மகன். இதுல இருக்கக்கூடிய பெயர் பட்டியல் ஏதோ தேச தலைவர்களோ சமூக சேவர்களோ இல்ல, எல்லோரும் சட்டம் ஒழுங்க கெடுக்கிற ரவுடிகள். ஒரு 25 பக்கத்துக்கு பட்டியலோட வந்திருக்கிறேன். சரித்திர பதிவேடு குற்றவாளிகள், டேட்டா ஆதாரம் இருக்கு. இது தவறுனா தைரியம் இருந்தா, தெம்பு இருந்தா, திராணி இருந்தா என்பது வழக்கு போடுங்க. நான் நீதிமன்றத்தில் சந்திக்க தயாராக இருக்கிறேன். இந்த பட்டியலில் இருக்கிறவங்க எல்லாம் இப்ப எங்க இருக்காங்க தெரியுமா? இந்த பட்டியல் இருக்கிறவங்க எல்லாம் எங்க இருக்காங்க தெரியுமா? அத்தனை பேரும் பாஜகவில் தான் இருக்காங்க. வழக்கமா இந்த பட்டியல் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் ஒட்டப்பட்டு இருக்கும். 32 பக்கங்கள் கொண்ட இந்த பட்டியல்ல 1977 வழக்குகள் இருக்கிற 261 ரவுடிகள் இருக்காங்க. இவங்களுடைய பேர் என்ன? பாஜக என்ன பொறுப்புல இருக்காங்க? இவங்க மேல என்னென்ன பிரிவுகளில் வழக்குகள் இருக்குன்னு இந்த பட்டியல்ல தெளிவா இருக்கு. எல்லா ரவுடிகளையும் உங்க கட்சியில வச்சுக்கிட்டு சட்டம் ஒழுங்கை பத்தி பேசலாமா?